Hey guys, இது Crazy Facts Tamil. இன்னைக்கு கூட நம்ம பார்க்க போறது கல்யாண கன்றாவிகள். கல்யாணத்துல நடந்த காமெடியான சம்பவம் தான் பார்த்து என்ஜாய் பண்ண போறோம்.
தம்பி கொஞ்சம் ஏஞ்சிக்கப்பா, அக்கா உட்காந்துக்கிறேன். எது ஆன்டிமே இருந்துகிட்டு அக்காவா? சரி உட்காந்து தொலை.
அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பாருங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. கல்யாணம்னா வழக்கமா கல்யாண வீட்டுக்கு தான் சீரியல் செட்டு போடுவாங்க. ஆனா இங்க கல்யாண மாப்பிள்ளையோட தொப்பிலேயே சீரியல் செட்டு போட்டிருக்கானுங்க. இதான் டெக்னாலஜியா? அதாகப்பட்டது சார். இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
சரி வாங்க போய் தான் பாப்போம். கண்டிப்பா போகணும் தம்பி.
அந்த புள்ள சேவகன்னு தானடா இருந்துச்சு, அது உங்களை என்னடா பாவம் பண்ணிச்சு, அதை காலி பண்ணி புட்டீங்களே.
Okay, 3, 2, 1, go.
நீ எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா? எங்கிட்ட சொல்லி தொலைஞ்சிக்கலாம மாகாளி.
அட பாவிகளா டேய், வியாபாரம் ஆகாத ஓட்ட தக்காளிய எப்படியெல்லாம் மார்க்கெட்டிங் பண்ணி விக்கிறாங்கடா டேய்.
அண்ணே மூஞ்சில மட்டும் பெயிண்ட் அடிச்சா கண்டுபிடிச்சிருவாங்க, அதான் உடம்புலயே அடிக்கிறோம்.
This is business.
This is my sweat.
I know, but I did business.
என்னடி இது?
இதே போல ஸ்கேம்ல பாதிக்கப்பட்ட ஒருத்தர் அவரோட கல்யாண வீடியோவை பார்க்கும்போது
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
ஏமா அவனுக்கு தான் அத்தனை பேர் இருக்கானுங்களே, நீ ஒரே ஒரு ஸ்ப்ரே வச்சுக்கிட்டு உனக்கு ஏமா இந்த வேலை இல்லாத வேலைலாம்? இப்ப பாரு ரவுண்ட கட்டி அடிக்கிறானுங்க, நல்லா வாங்கு.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
எப்பா அந்த பொண்ணோட கை எவ்வளவு ஸ்ட்ராங்கு, அந்த பையனால அந்த பொண்ணோட கையை ஓப்பனா பண்ண முடியல. Very strong aunty.
ஐயோ இந்த அவஸ்தைப்படுறானே.
இந்த பொண்ணுங்களா விருப்பப்பட்டுதான் கல்யாணம் பண்ணுதுங்களா இல்லையான்னு தெரியலையே. இந்த பொண்ணு மேடைக்கு வந்ததும் அந்த பையன் கையை கொடுத்து மேல கூப்பிடுறான், அவன் கையை தட்டி விட்டு மேல போறான்.
ஹாய் சல்லோ, மேல வாடி, என் கையை பிடிச்சு வா, விழுந்துடாத.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
அட இது கூட பரவாயில்லைங்க, இன்னொரு பொண்ணு என்ன பண்ணுச்சு தெரியுமா?
இடியே ஆனாலும் தாங்கி கொள்ளும் இதயம்.
டேய் டேய் டேய், என்னடா நடக்குதுங்க? இன்னும் கல்யாணமே ஆகல, அதுக்குள்ள கள்ள காதலா? இந்த வடக்கன்ஸ் அட்டை ஒரு அளவே இல்லாம போச்சே.
என்ன மாதிரி அடிக்கிறாயா கிஸ்.
பணத்துக்காக என் மனச மறந்து அவன் கூட போனியே, தங்கமான என் மனச மறந்து அவன் கூட போனியே, நான் பணக்காரன் இல்லைன்னு தெரிஞ்சு
பேதியில போவான், அது என் பொண்டாட்டியில.
ஏமா ஏமா இன்னும் தாலியா கட்டல, அதுக்குள்ள தூங்குறியாமா? ஏந்திரிமா. அடச்சா, இவனுங்க வேற நிம்மதியா தூங்க கூட விட மாட்டானுங்க.
சார் தூங்கிட்டா சார்.
என்னங்கடா பிராய்லர் கோழிய எண்ணெயில பொரிக்கிறதுக்கு முன்னாடி மசாலாவை தடவுற மாதிரி தடவிட்டு இருக்கீங்க? இந்த ஹல்டிங்கிற பேர்ல கண்ட கண்ட இடத்துல மஞ்சளை பூசுறதையும் மசாலாவை பூசுறதையும் இவங்களுக்கு வேலையா போச்சு.
செம்ம கட்டையா இருக்கானே.
அடிக்கிற கை அணைக்குமா, அடிக்கிற
அழுக்கு போயிடுச்சா? அப்புறம் ஏன் தேய்ச்சிக்கிட்டே இருக்கிற? கிராஜுவேட் பாடிக்கிறதால தேய்ச்சி கரெக்ட் பண்ணலாம்னு பாக்குறியா?
பூசும் மஞ்சள் பூசும் அஞ்சி பூங்கொடி,
மஞ்சளிலே நீராடி.
ஒழுங்கா தாலி கட்டுறவனையும் இவனுங்க கட்ட விடாம பண்றவனுங்க போலயே ஆளாளுக்கு ஒண்ணு சொல்றானுங்க.
மாப்பிள இப்படி பிடிச்சு கட்டுங்க.
மாப்பிள இங்க கட்டுங்க. மாப்பிள
மாப்பிள இப்படி பிடிச்சு கட்டு. மாப்பிள மாப்பிள இப்படி பிடிங்க.
அப்படி என்னதான் ட்ரைனிங் எடுத்த? காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.
எனக்கு 2 நிமிஷம் தலை சுத்திடுச்சு.
நான் இது போல பல வீடியோக்களை பார்த்திருக்கேன். வடக்கன்ஸ் கல்யாணத்துல இது போல சம்பிரதாயம் பண்றானுங்க போல. இதுக்கு பேர் என்னன்னு தெரியல. ஒரு பையன் பொண்ணு கழுத்துல மாலையை போடும்போது பின்னாடி பதுங்கிருந்த பொண்ணு பாஞ்சி அந்த பையன் கழுத்துல மாலையை போட பார்க்கும். ஆனா எதுவுமே கரெக்டா போட்டதில்ல.
Watch out, watch out, watch out, watch out.
நான் தான் சொன்னல, ஒரு பொண்ணு கூட ஒழுங்கா மாலையை போட்டிருக்காதுங்க, எல்லாம் பாஞ்சி கீழே தான் விழுங்க. இந்த வடக்கு லூசுக்கு இருக்கணுங்க பொண்ணு மாப்பிளைக்கு வித்தியாசமா என்ட்ரி கொடுக்குறேன்னு சொல்லி இந்த பர்த்டே கேக்ல வைப்போம் தெரியுமா, தாமரை போல ஒரு கேண்டில் இருக்குமே, அதை கொளுத்தி வச்சோம் அப்படின்னா அப்படியே விரிஞ்சு அழகா சுத்தும் தெரியுமா, அதை போல ஒரு என்ட்ரி கொடுக்க ட்ரை பண்ணிருக்கானுங்க. ஆனா அது ஓபன் ஆகாம பொண்ணு மாப்பிள்ளை உள்ளே மாட்டிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் இருந்தா பொண்ணு மாப்பிள்ளையே உசுரோடவே வச்சு கொளுத்திருப்பானுங்க.
என்னடா மாப்பிள்ளை மட்டும் தனியா நின்னுட்டு இருக்காரு மழையில நினைச்சுக்கிட்டு, பொண்ணு எங்க வந்துகிட்டு இருக்காங்க, வந்துகிட்டு இருக்காங்க, கல்யாண பொண்ணு வந்துகிட்டு இருக்காங்க, வாங்கம்மா வாங்க.
மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா.
முழங்கால் அளவு தண்ணி இருக்கு, இதுல எங்க நான் வலது காலை எடுத்து வச்சு வர்றது? போங்கடா டேய்.
ஒரு டான்ஸ், ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே. விஷயம் தெரியாதவன் கப்புன்னு பார்த்தானா கையில சாவி தூக்கி விட்டுருவான். காக்காவலி மாதிரி இருக்குது, அதுவும் அண்டங்காக்காவலி.
வந்துட்டு தலைவரே ஆ செத்த.
பாட்டி இந்த வயசுலயே இப்படி டான்ஸ் ஆடுறாங்க, மொரட்டு டான்சரா இருப்பாங்க போலயே.
வேற லெவலுங்க நீங்க, வேற லெவல்.
Excellent, wonderful, marvellous. இதை தான் நான் எதிர்பார்த்தேன்.
மாப்பிள்ள என்னங்க சாப்பிடுங்க, ஒரு வாய் சாப்பிடுங்க, நான் ஊட்டி விடுறல அன்பா. எனக்கு தெரியும்டி உங்க பிளானு, இப்படி ஊட்டி விடுற மாதிரி வந்துட்டு டக்குன்னு எடுத்துருவீங்க அதானே. இப்ப பாரு என் பிளானு. டம் சிலுவண்டு சிக்கும், சிறுத்தை சிக்காதுலே.
மாப்பிள்ள ஓன் ட்ரோன் நல்லா பறக்குதா ஏன் ட்ரோன் நல்லா பறக்குதான்னு பாப்போமா?
ஓகே மாப்பிள்ள வா பாப்போம். குறுக்க இந்த கௌஷிக் வந்தா.
இந்த கல்யாணங்கிற ஒண்ணை வச்சு இவனுங்க எப்படி எப்படிலாம் விதவிதமா வித்தியாசமா பிசினஸ் பண்றானுங்க பாரியா.
பேசிக்காவே கல்யாணத்துல பாத்தீங்க அப்படின்னா பிரைட்ஸ், க்ரூம்ஸ், பேரண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப பிஸியான ஸ்கெடியூல் இருக்குங்க. அதுக்கு வந்து நாங்க ஒரு ரெப்ளிகா அரேஞ்ச் பண்ணிருக்கோம், பார்க்கலாமா?
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு,
பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
ஏமாந்தனா எருமையில வருவா, இங்க என்னடா கல்யாணம் பண்ண எருமையில கூட்டிட்டு வரீங்க?
ஐயோ மாப்பிள மண்டை எரியுது, அணைங்கடா. என்னம்மா என்னோடது மட்டும் எரியுது, உனக்கு தெரிய மாட்டேங்குது, அதை அழுத்து.
டேய் என்னடா இது உண்மையாலுமே வெடிக்குது? இதை வச்சு எத்தனை பேரை போட்டு தள்ள போறானுங்க தெரியலையே.
என்ன நடந்தாலும் சரி மாப்பிள்ளைக்கு ஃபோக்கஸ் ஃபுல்லா அவங்க கோல் மேலதான் போல. ஆத்தாடி மாப்பிள்ளை அவ்வளவு வெறியில இருக்கான் போலயே, அவனை யாராச்சும் கட்டுப்படுத்துக்கடா, இல்லைன்னா இங்கே ஃபர்ஸ்ட் நைட்டை நடத்திடுவான்.
అయ్యో అయ్యో మీరంతా అయ్యో అయ్యో.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
அட பாவி, அந்த பொண்ணு சேவனடா உட்காந்து இருந்துச்சு.
ஐயோ அம்மா, சித்தப்பா என்னாச்சு? என்ன ஒண்ணாச்சு? போங்கடா.
ஆத்தி யாரா இந்த ஆண்டி முரட்டத்தனமா ஆடிக்கிட்டு இருக்கு?
ஓவரா மூவ்மெண்ட் போடுறானே.
నీదు మహిమలనునే నాదృతాని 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 నీదు మహి.
எரியுதடி மாலா, ஃபேனை போடு.
இந்த வடக்கனுக்கு பொண்ணு மாப்பிளைய வச்சு என்னென்ன அக்கப்போர் பண்றானுங்க. கல்யாணத்துல எப்படி ஆடலான்னு பொண்ணு ஒரு சந்துக்குள்ள வந்து பிராக்டிஸ் பண்ற காட்சியை பாருங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க. இது போல ஃபன்னான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். பை.